பலரும் எதிர்பார்த்துட்டு இருந்த iPhone 16 வந்து ஆப்பிள் நிறுவனம் லான்ச் பண்ணியிருக்காங்க. கலிஃபோர்னியாவில் இருக்க கியூபர்டினோல ஆப்பிள் பார்க்ல தான் வந்து ஐஃபோன் நிறுவனம் தன்னுடைய புதிய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் லான்ச் பண்ணியிருக்காங்க. iPhone 16 தான் வந்து இவங்களோட மெயின் லான்ச். அண்ட் அது கூட வந்து iPhone 16 plus, iPhone 16 Pro and Pro Max அப்படிங்கிற 4 ஐட்டமும் அண்ட் iWatch Series 10 and AirPods 4 launch பண்ணியிருக்காங்க. எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய சேஞ்சஸ் எதுவும் iPhone 16 இல்லைனாலும் ஒரு சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. என்ன மாதிரியான சேஞ்சஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 16 Pro மாடலில் பெரிய கேமரா, புதிய கேமரா மாடியூல் அண்ட் பழைய மாடலை விட பெரிய ஸ்கிரீன் கொடுத்திருக்காங்க. கேமராவோட செயல்பாட்டுக்காக ஆக்ஷன் பட்டன் ஒன்றும் கொடுத்திருக்காங்க. அண்ட் புதுசாக ஒரு கேப்சர் பட்டனும் கொடுத்திருக்காங்க. இந்த கேப்சர் பட்டனை வந்து நம்ம சாஃப்டாக ஹேண்டில் பண்ணால் போதும், ரொம்ப ஹார்டாக யூஸ் பண்ண தேவையில்ல. அண்ட் இந்த மாடியூல் பட்டனை வந்து ஃபோட்டோஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், வீடியோஸ்க்கும் யூஸ் பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் அடுத்ததாக 16 மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா 48 MP plus 12 MP dual camera செட்டப்ல கொடுத்திருக்காங்க. பழைய மாடல்ல இருந்து பெருசாக இந்த மாற்றம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. 16 Pro மாடலில் பார்த்தீங்கன்னா 5x tetraprism telephoto லென்ஸும் 48 MP basic camera and 48 MP ultra wide camera கொடுக்கப்படலாம்னு சொல்றாங்க. பழைய மாடலில் பார்த்தீங்கன்னா 12 MP ultra wide கேமராவே பயன்படுத்தப்பட்டிருந்துச்சு. புதிய iPhone 16 and 16 Pro மாடலில் வந்துட்டு AI வசதியுடன் கூடிய A18 bionic chip கொடுத்துருக்காங்க. அண்ட் iPhone 15 பார்த்தீங்கன்னா A16 bionic chip தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ இந்த மாடலில் iPhone 16 and 16 Pro மாடலில் பார்த்தீங்கன்னா A18 bionic chip use பண்ணிருக்கிறதா சொல்லப்படுது. அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வந்து கூகுள்லாம் இப்போவே லான்ச் பண்ணிட்டாங்க. ஆனால் ஆப்பிள் நிறுவனம் இதில் ரொம்பவே பின்தங்கி இருக்கு அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில சமீபத்தில் ஆப்பிள் நிறுவனம் தன்னுடைய ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற AI launch பண்ணிருந்தாங்க. இந்த ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் இனி வரக்கூடிய ஐபோன்ஸா இருக்கட்டும், இல்ல மேக், இல்ல ஐபேட்ஸா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே இந்த AI இருக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நம்ம யூஸும் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ்னா என்ன, அதுல என்ன ஸ்பெஷல் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ சமீபத்தில் ஆப்பிள் நிறுவனம் அவங்களோட ஆப்பிள் இன்டெலிஜென்ஸை லான்ச் பண்ணிருந்தாங்க. ஆனா அதோட ஸ்பெஷல் என்னங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த AI, அதாவது ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் நமக்கு எழுதுறதுக்கு ரொம்பவே உதவி பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுற மாதிரி மெயிலில் நம்ம பண்ண முடியாது. மெயில் ரொம்பவே ஃபார்மலாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சென்ட் பண்ணுவோம். அண்ட் இப்போ இந்த ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் நமக்கு எதுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக வந்து ஒரு கண்டென்ட், இதான் என்னோட கண்டென்ட் அப்படின்னு மெயில் எழுதிட்டோம்னா அந்த மெயில் வந்து நமக்கு ப்ரொஃபஷனலாக வேணுமா, இல்லை கேஷுவலாக வேணுமா, இல்லை வந்து கான்சைஸாக வேணுமா, அதாவது வந்து நான் ஒரு பெரிய கண்டென்ட் கொடுத்துட்டு அதை வந்து ஷார்ட்டாக சுருக்கி கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கேட்குறாங்க. அண்ட் நமக்கு வேணுங்கிற மாதிரி அதை மாற்றிக்கலாம். அண்ட் ப்ரூஃப் ரீடும் அதுவே பண்ணுறதாகவும் அண்ட் ரீரைட்டும் அதுவே பண்ணி கொடுக்கறதாகவும் சொல்லியிருக்காங்க. அண்ட் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் நமக்காக ஃபோட்டோஸும் கிரியேட் பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எப்படின்னா, இப்போ எனக்கு ட்ரா பண்ண வர்றது, பட் இதுதான் எனக்கு ஒரு கண்டென்ட் வச்சிருக்கேன், இந்த கண்டென்ட்டுக்கு இந்த மாதிரியான ஒரு ஃபோட்டோஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏதாச்சும் எனக்கு ஏற்ற மாதிரி வரைஞ்சிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோஸ் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்டா அதுக்கேற்ற மாதிரி வந்து ஃபோட்டோஸ் பக்காவாக வந்து பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ChatGPT, ஜெமினிலாம் கேள்விப்பட்டிருப்போம், அதில் ஆல்ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கு. அண்ட் இப்போ இந்த ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் இன்னும் கிரியேட்டிவாகவும் இன்னும் யதார்த்தமாகவும் நமக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகக்கூடிய ஃபோட்டோஸும் வந்து அது ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் பண்ணி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க ஆப்பிள் நிறுவனம். நம்ம இப்போ நார்மலாக யூஸ் பண்ணிட்டு இருக்க ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸ்லாம் எமோஜி யூஸ் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் இந்த ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் மூலியமா ஐஃபோன்ஸ்ல என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஜென்மோஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு இது டேர்ம் கொடுத்துருக்காங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நம்ம ஃபோட்டோஸ் எப்படி கிரியேட் பண்ணுவோம் அதே மாதிரி இந்த இதில் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நமக்கு எந்த மாதிரியான ஃபோட்டோஸ் வேணும், ஈவன் நம்ம ஃபோட்டோவுமே கூட அதில் அப்லோட் பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரியா ஜென்மோஜி நம்ம கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ்ல மூலயமா வந்து உங்களுக்கு எந்த ஒரு டேட்டாவுமே வந்து யாராலையும் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈவன் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கும் அந்த ஃபோனுக்கு மட்டும்தான் இருக்கும். ஈவன் ஆப்பிள் நிறுவனத்தால கூட வந்து உங்களோட டேட்டாவை எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரைவசி பாலிசி கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. ஆப்பிள் நிறுவனம் தன்னுடைய ப்ராடக்ட்ஸை எல்லா கண்ட்ரீஸ்லையும் சேல் பண்றாங்க. ஆனால் ஒவ்வொரு கண்ட்ரீஸ்லையும் ரேட் வந்து மாறும். ஏன் பார்த்தீங்கன்னா டேக்ஸ் அண்ட் எக்ஸ்போர்ட் சார்ஜஸ்லாம் போட்டு ஒவ்வொரு கண்ட்ரீஸ்லையும் ரேட் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். எந்தெந்த கண்ட்ரீஸ்ல iPhone 16 என்ன விலைக்கு விற்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம iPhone 16 Pro மாடலை பேஸ் வேரியண்டான 128 GB மாடலை எடுத்துக்கலாம். அதன்படி இந்த iPhone 16 Pro model அமெரிக்காவில் தான் குறைந்த விலையில விற்கப்படுதுன்னு சொல்றாங்க. 128 GB variant அமெரிக்காவில் நம்ம ஊர் காசுப்படி 82,800 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுது. அமெரிக்காவுக்கு அடுத்தபடியா ஜப்பான்ல தான் குறைவா இருக்குன்னு சொல்றாங்க. ஜப்பான் நாட்டில் நம்ம ஊர் காசுப்படி 89,300 ரூபாய்க்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. ஐபோன் உற்பத்தி செய்யப்படுற நாடுகளில் ஒன்றான சைனாவில் வந்து 128 GB variant வந்து எவ்வளோக்கு விற்கப்படுதுன்னா நம்ம ஊர் காசுப்படி 91,000 91,000க்கு விற்கப்படுறாங்க. அடுத்ததாக ஹாங்காங்ல நம்ம ஊர் காசுப்படி 91,100 ரூபாய்க்கு விற்கப்படுது. துபாயில இது நம்ம ஊர் காசுப்படி 97,200 ரூபாய்க்கு விற்கப்படுது. 1 லட்சம் ரூபாய்க்கு கீழே இந்த நாடுகளில் மட்டுமே iPhone 16 Proவை வாங்க முடியும். வியட்நாம் நாட்டில் தான் வந்து iPhone 16 Pro model வந்து 1 லட்சத்தை தாண்டுது. நம்ம ஊர் காசுப்படி பார்த்தீங்கன்னா 1,00,400 ரூபாய்க்கு விற்பனை ஆகுது. அது போல பிரிட்டன்ல எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுப்படி 1,02,300 ரூபாய்க்கு விற்கப்படுது. இது எல்லாத்தையும் விட இந்தியாவில தான் ரொம்பவே காஸ்ட்லியா இருக்குன்னு சொல்றாங்க. அண்ட் இந்தியாவில் பேஸ் வேரியண்டோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1,19,900னு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் iPhone 16 சீரியஸோட விலை என்ன அப்படிங்கிறத நான் இப்போ சொல்றேன். iPhone 16 பார்த்தீங்கன்னா 79,900க்கு விற்கப்படுது. iPhone 16 plus வந்து 89,900க்கு விற்கப்படுது. அண்ட் iPhone 16 Pro வந்து 1,19,900க்கும் iPhone 16 Pro Max வந்து 1,44,990 ரூபாய்க்கு விற்கப்படுது. இப்போ நான் சொன்ன விலை எல்லாமே வந்து அப்ராக்சிமேட்டான ரேட் தான். ஏன்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் டேக்ஸ் வந்து டிஃபர் ஆகும். அண்ட் அது இல்லாமல் நம்ம ஊருக்குலாம் GST இருக்கு. ஸோ விலைகளில் மாற்றங்கள் இருக்கும். அண்ட் இன்னும் ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகளில் ஐஃபோன் விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ட்டை சொல்லி வெளியில் வாங்க சொல்றவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் iPhone 16 இல்லை iPhone 16 Pro Max வாங்குறீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் யூஎஸ்ல வாங்குறீங்கன்னா அதில் வந்துட்டு eSIM மட்டும் தான் போட முடியும். நம்ம ஊர் ஃபிசிக்கல் சிம்மாக அதில் போட முடியாது. ஸோ வந்து இதுவே நீங்கள் இந்தியாவில் வாங்குறீங்க அப்படின்னா அதில் வந்து நீங்கள் eSIM போட்டுக்கலாம், நம்ம ஊர் ஃபிசிக்கல் சிம்மையும் அதில் போட முடியும். இதுவே நீங்கள் யூஎஸ்ல வாங்குறீங்கன்னா வெறும் eSIM மட்டும் தான் போட முடியும். அண்ட் அங்கே ஒரு சில மார்க்கெட்ஸ்லாம் வந்து நெட்வொர்க் லாக்கட் ஐஃபோன்ஸும் சேல் பண்ணுவாங்க. அதில் இந்தியன் சிம் கார்ட்ஸ் ஒர்க் ஆகாது. ஸோ நீங்கள் வாங்குறீங்கன்னா கவனமாக இதை பார்த்து வாங்கிக்கோங்க. அண்ட் iPhone 16 launch ஆனதுக்கப்புறம் வந்து 14 அண்ட் 15ஓட விலை வந்து ரொம்பவே கம்மி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அண்ட் iPhone 16 September 13ஆம் தேதியிலிருந்து முன்பதிவு பண்ணிக்கலாம்னும் செப்டம்பர் 20ஆம் தேதியிலிருந்து இது விற்பனைக்கு வரப்படுவதாகவும் ஆப்பிள் நிறுவனம் சொல்லியிருக்காங்க.